ஹலோ, ஆண்டனி பேசுகிறேங்க. பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவியருக்கும் நண்பர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஸோ நேற்று நம்ம என்ன பண்ணோம்னா, ஏன் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் வந்து சேரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து 2 சிலபஸ் இருக்குங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஐடி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து COMPUTER SCIENCE. So நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து என்ன கோர்ஸுக்கு பசங்க வந்து சேர போகிறாங்கன்னு தெரியாது. அப்படியே கோர்ஸ் சேர்ந்தாங்களும் அதில் வந்து என்ன வந்து சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு தெரியாது. அந்த சப்ஜெக்ட்ஸில் வந்து எது எதெல்லாம் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே படித்தோம்னா நம்ம பிற்காலத்தில் நல்லா இருப்போம் அப்படின்றது தெரியாதுங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் 2 சப்ஜெக்ட், அதாவது 2 கோர்ஸு, அது வந்து மேஜர் ஆஃப் ஸ்டடின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. நம்ம இங்கே வந்து பிரான்ச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, COMPUTER SCIENCE அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 2 பிரான்ச்சு சிலபஸை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் இயரில் வந்து இந்த 2 கோர்ஸ்லையும் என்ன இருக்குன்னு பார்ப்பீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும், ஓகே இதுக்கும் அதுக்கும் வந்து ஒன்றும் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி உங்களுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போது இன்னொரு ஒரு வாரம் இல்லை 2 வாரத்தில் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு இருக்கிற எல்லா கோர்ஸையும் வந்து காமிச்சிருவேன் நான். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயும் ஐடிலையும் என்னென்னலாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். அப்புறம் ஒரு 1.5 மாதம் கழிச்சோ 2 மாதம் கழிச்சோ Anna University கவுன்சிலிங் வராங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகே நம்ம இன்னைக்கு வந்து ஐடி சிலபஸ் பார்த்தோம், கம்ப்யூட்டர் சிலபஸ் பார்த்தோம், இது ரெண்டுத்துக்கும் வந்து மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஓகே நம்ம வந்து ஐடி பார்த்தோம், சைபர் செக்யூரிட்டி பார்த்தோம், ஒன்றும் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, இது ஒரு 4-5 சப்ஜெக்ட் தான் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டு நீங்களே என்ன பண்ணலாம்னா எல்லா 4-5 கோர்ஸையும் வந்துட்டு அந்த காலேஜ்லேயோ இல்லை வந்து பல காலேஜ்லேயோ வந்து செலக்ட் பண்ணி வச்சிடலாம். அப்போது உங்களுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டிலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும், இல்லை வேற ஒரு காலேஜில் நல்லாவும் வந்துட்டு உங்களுக்கு வந்து சீட்ஸ் கிடைக்குங்க. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அதை. இப்போ இது பாருங்க, இந்த இடத்துல வந்து Anna University சென்னைன்னு போட்டிருக்கு. Non autonomous affiliated colleges regulations 2021, choice based credit system, BTech information technology. So உங்களுக்கு என்ன புரியுது இல்லை, Anna University தான் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து டிசைட் பண்ணி எல்லாத்தையும் வந்துட்டு எல்லா காலேஜுக்கும் வந்து அதுதான் வந்துட்டு குரு மாதிரின்னு வச்சுங்களேன். ஸோ Anna University கீழே வந்து ரெண்டு விதமான காலேஜ் வருது. ஒன்று அட்டானமஸ் காலேஜஸ், இன்னொன்று வந்து நான் அட்டானமஸ் காலேஜ். ரெண்டு விதமான காலேஜ் இருக்குது. ஸோ இந்த நான் அட்டானமஸ் எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணோம்னா, Anna University வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை தாங்க ஃபாலோ பண்ணணும். அவங்க என்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ அதே சிலபஸ் தான் வந்துட்டு எல்லா காலேஜும் வந்துட்டு பண்ணணும். அதே மாதிரி வந்து இவாலுவேஷன்ஸ் மார்க் கரெக்ட் பண்ணுறது Anna University தான் பார்ப்பாங்க, வேற யாரும் வந்து பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதுதான் வந்து நான் அட்டானமஸ். அது பிறகு வந்து உங்களுக்கு டீம்டு யூனிவர்சிட்டினா என்ன, அட்டானமஸ்னா என்ன, நான் அட்டானமஸ்னா என்னன்னு சொல்கிறேங்க நான். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த ரெண்டு கோர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதே மாதிரி இது வந்து சிஎஸ்சி, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதே Anna University தான், நான் autonomous choice based credit system. இங்கே பார்த்தீங்கன்னா BE computer science and engineering. சரிங்களா? ஸோ இங்கே BE computer science and engineering, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. ஸோ இதை தவிர வந்துட்டு வேறு எதுவும் சேஞ்ச் இல்லைங்க, இது ரெண்டு தான். சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அப்படியே இந்த பேஜை வந்து கீழே கொண்டு போகிறேங்க. கொண்டு போனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Anna University Chennai, non autonomous affiliated college, regulations 21, BE computer science engineering. சரிங்களா? இது ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கு. இது வந்து செமஸ்டர் 1ங்க. செமஸ்டர் 1ன்னா அதாவது இவங்க வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டெஸ்ட்டை வந்து அப்படியே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வைப்பாங்க. ஒரு இயருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு செமஸ்டர் யூஸ்வலாக, செமஸ்டர் 1, செமஸ்டர் 2. ஸோ ஃபஸ்ட் இயரில் ரெண்டு செமஸ்டர் இருக்குங்க. செகண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செமஸ்டர் இருக்கும், செமஸ்டர் 3, செமஸ்டர் 4. தேர்ட் இயரில் பார்த்தீங்கன்னா செமஸ்டர் 5, செமஸ்டர் 6. ஃபோர்த் இயரில் பார்த்தீங்கன்னா செமஸ்டர் 7, செமஸ்டர் 8. இப்போ அதுதான் இங்கே பார்க்குறீங்க, இது செமஸ்டர் 1. அதுக்கு என்னென்ன பாடங்கள் வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து செமஸ்டர் 2. இது ரெண்டுமே வந்து செமஸ்டர் 1, செமஸ்டர் 2 வந்து முதல் வருஷத்துலேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இது செமஸ்டர் 3 ரெண்டாவது வருஷத்தில் ஆரம்பிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் இருக்குது. இது செமஸ்டர் 4, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் இருக்குது. செமஸ்டர் 5 இந்த கோர்ஸ் இருக்குது. செமஸ்டர் 6 இந்த கோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து செமஸ்டர் 7 இந்த கோர்ஸ் இருக்குது. செமஸ்டர் 8ல் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் இருக்குங்க. சரிங்களா? இப்போ இதே மாதிரி தான் இந்த பிடெக் ஐடியில் போனாலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். நான் கீழே போகிற ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு அதே மாதிரி சிலபஸ் கொடுத்து வச்சுருப்பாங்க. சரிங்களா? இதான் சிலபஸ்ங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதோட மெயின் நோக்கம் என்ன, நமக்கு வந்து என்ன சப்ஜெக்ட்ஸ் வந்து ரெண்டுத்துலையும் சேமாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்ன சப்ஜெக்ட் வந்து பிற்காலத்தில் வந்து படித்தா நல்லா இம்ப்ரூவ் ஆகலான்னு பார்க்க போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வந்து எடுத்துப்போம்.
இப்போ நம்ம வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் இருக்கோம். ஃபஸ்ட்டு இண்டக்ஷன் ப்ரோக்ராமுங்க. இண்டக்ஷன்னா என்னென்னா, இப்போது இது வந்து ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க. இந்த கோர்ஸை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ப்ரொஃபஸர்ஸ் வந்துட்டு சொல்லுவாங்க, இந்த கோர்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரிலாம் ப்ராக்டிகல்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும், இந்த மாதிரி எலெக்டிவ்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எலெக்டிவ்ஸ்னு விருப்ப பாடங்க, ஓகேங்களா? நமக்கு பிடிச்சமான விருப்ப பாடங்கள் ஒரு 3-4 பாடமோ இல்லை 5-6 பாடமோ அந்த கோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் வந்து இது இண்டக்ஷன் ப்ரோக்ராம், சரிங்களா? இப்போ இங்கே போகிறேன் பிடெக் ஐடி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ப்ரோக்ராம் தான் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயும் வந்து இண்டக்ஷன் ப்ரோக்ராம் சேமாக தான் இருக்குது. ரெண்டுத்துலேயும் ஒன்றும் மிகப்பெரிய மாறுதல் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கோர்ஸ் கோடு கொடுத்துக்கிறாங்க, கரெக்டுங்களா? IP3151, சரியா? இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோர்ஸையும் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு நம்பர் கொடுத்தா தான் எல்லாமே கம்ப்யூட்டரில் வந்து ஒழுங்காக பண்ண முடியுங்க. அதுக்காக தான் இந்த கோர்ஸ் நேம் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து IP3151 கொடுத்துருக்காங்க. இதில் வேற ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ இது பார்த்தீங்கன்னா கோர்ஸ் டைட்டில். கோர்ஸ் டைட்டில்னா சப்ஜெக்டோட பேருங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்ம சப்ஜெக்ட் நேம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த கோர்ஸ் டைட்டில்னு சொல்கிறாங்க. இந்த சப்ஜெக்ட் நேமுக்கு இங்கே ஒரு கோடு கொடுத்துருக்காங்க, அதுதாங்க. இது வந்து என்ன கேட்டகரியில் வருது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது பிஎஸ்சின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு கேட்டகரி. ஹெச்எஸ்எம்சின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கேட்டகரி, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, அது பின்னால் பார்ப்போம். இதெல்லாம் வந்து இப்போதைக்கு தேவையில்லைங்க, இதுவும் வந்து பின்னால் பார்ப்போம். இப்போ ஆக்சுவலாக நம்ம வந்து கோர்ஸ் தான் கம்பேர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ப்ரோக்ராம் இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து தியரி ஆரம்பிக்குது. ஸோ தியரியில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 பேப்பர் இருக்குங்க. தியரினா வந்து ப்ராக்டிக்கல் கிடையாதுங்க. எல்லாமே வந்துட்டு எக்ஸாமினேஷன் ஹாலில் போயிட்டு பேப்பர் கொடுப்பாங்க. அந்த பேப்பரில் வந்து நம்ம வந்து அவங்க கேட்குற கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இது பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6, 6 பேப்பர் இருக்குது தியரி. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேப்பர் தியரி இருக்குது. இது ப்ராக்டிக்கல். இங்கே 3 பேப்பர் இருக்குது, 8, 9, 10. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் வந்து 3 பேப்பர் இருக்குங்க, சரிங்களா? சரி, இப்போ இது பாருங்க, ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1, இங்கேயும் ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1, சரிங்களா? ரெண்டுமே சேமு, ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா மேட்ரிசஸ் அண்ட் கால்குலஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மேட்ரிசஸ் அண்ட் கால்குலஸ், சரிங்களா? இந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை பற்றி பேசுகிறாங்க. இங்கே மேட்ரிசஸ் அண்ட் கால்குலஸ்னா என்னன்னா, இது ஒரு மேக்ஸ் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்டுங்க. இது மேட்ரிசஸ் அண்ட் கால்குலஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து மேட்ரிஸ் அண்ட் கால்குலஸ். இது பேர் மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இதில் இருக்க பாடங்களும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ளஸ் 2க்கு வந்து நம்ம ஹிஸ்ட்ரி ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அதில் ஒரு 350 பக்கம் இருக்குன்னா ஹிஸ்ட்ரி படிக்கிற எல்லா மாணவர்களும் வந்து அதே 350 பக்கத்து தான் வச்சிருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட 350 பக்கமோ, இன்னொருகிட்ட வந்து 380 பக்கமோ இருக்காது. அதே மாதிரி தாங்க இதுவும். இந்த கோர்ஸு, இந்த சப்ஜெக்ட் மேட்ரிக்ஸ் அண்ட் கால்குலஸ் இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இங்கேயும் இருக்கும். அடுத்தது இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ளஸ் 2ல படிக்கும்போது எல்லாருமே ஃபிசிக்ஸ் படிப்பாங்க. இது சயின்ஸ் சம்மந்தப்பட்டது. தமிழில் வந்து பௌதிகம்னு சொல்லுவாங்க. அதுதாங்க இது. இவங்க பார்த்தீங்கன்னா பிடெக் ஐடி, இங்கேயும் இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ரசாயனம்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சயின்ஸ் சம்மந்தப்பட்டது தாங்க. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி. அடுத்து பார்த்தீங்கன்னா problem solving and Python programming. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பைத்தான் ப்ரோக்ராமிங். இன்றைய சூழ்நிலையில் உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே எல்லா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்லையும் இந்த லாங்குவேஜ் தாங்க மிக மிக முக்கியமானதுங்க. சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பைத்தான் ப்ரோக்ராம் வந்துட்டு நீங்கள் வந்து முதல் நாள்லேருந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். உங்களுக்கு எப்போ வந்துட்டு அட்மிஷன் கிடைச்சதோ, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அன்றைக்கே இந்த பைத்தான் ப்ரோக்ராமிங் ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இன்னைக்கு லெவலில் வந்து இது பைத்தான் ப்ரோக்ராமிங் நம்பர் 1ல இருக்குங்க. நாளைக்கு 4 வருஷம் நீங்கள் படித்து முடிச்சிட்ட பிறகு என்ன ஆகுன்றது தெரியாதுங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் என்ன நாலேஜ் வந்து கற்றுக்கிறீங்களோ அந்த நாலேஜ் என்றைக்குமே வேஸ்ட் ஆகாதுங்க. இது ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ் படிக்கிறீங்க. சரிங்களா? இங்கிலீஷ் படிச்சுட்டு ஒரு 4 லெட்டர் எழுதக்கூடிய உங்களுக்கு கெப்பாசிட்டி வந்துடுச்சு. நாளைக்கு 10 லெட்டர் எழுத சொன்னாலும் எப்படி யோசிச்சு யோசிச்சு எழுதிருவீங்க. அதே மாதிரி தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து பைத்தானை வந்து தெரிஞ்சு வச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழர் மரபு. சரிங்களா? ஸோ நம்ம தமிழ்நாடு நான் படிக்கும் போதெல்லாம் தமிழே கிடையாதுங்க. இப்போ வந்து இங்கே தமிழ் வந்திருக்கு. இதில் நான் என்ன யோசிச்சேன்னா, இது யார்கிட்ட கேட்கணுங்க. இப்போ சில பேர் வந்து பிரெஞ்சு லாங்குவேஜ் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. சில பேர் ஹிந்தி லாங்குவேஜ் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தமிழே தெரியாது. அவங்களாம் வந்து இங்கே எப்படி வந்து தமிழை கற்றுக்க போகிறாங்கன்றது தெரியலைங்க. அது வந்து கேட்கணும், அது எப்படின்னு பார்க்கணும். அது ஹெரிட்டேஜ் ஆஃப் தமிழ்ஸு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் ஆஃப் தமிழ்ஸ். ஸோ முதல் வருஷத்தில் முதல் செமஸ்டரில் 6 பாடம் தியரி வந்துட்டு எல்லாமே ஒன்றா தாங்க இருக்குங்க. இதில் எதுவும் மாற்றம் கிடையாதுங்க. சரிங்களா? அதே மாதிரி ப்ராக்டிகல்ஸ்க்கு வருவோம். ஸோ இந்த ப்ராக்டிக்கலில் பார்த்தீங்கன்னாலும் problem solving and Python programming lab அப்படின்னா இங்கே என்ன வந்து தியரியில் படித்தோமோ அதை வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இங்கே பண்ண போகிறோங்க. ஸோ இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் கொடுத்துருப்பாங்க, லேப்டாப் இருக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க, நிறைய ப்ராஜெக்ட் வந்து சின்ன சின்ன ப்ராஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட்லாம் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அங்கே காலேஜில் பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி வந்து சின்ன ப்ராஜெக்டாகவும் இருக்கலாம், பெரிய ப்ராஜெக்டாக இருக்கலாம். ஸோ என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க, இதை வந்து நல்லா படிங்க. இப்போ மற்ற இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, சரியா, English, matrices and calculus இதெல்லாம் வந்து உங்களுடைய யோசிக்கிற தன்மையை வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு நாலேஜ் கிடைக்குங்க. ஆனால் ப்ராக்டிக்கல் யூஸில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரிசஸ் அண்ட் கால்குலஸை ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க, ஃபிசிக்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க, கெமிஸ்ட்ரியும் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க. இதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாதுங்க. ஐடியில் வந்துட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு ப்ராக்டிக்கல் எதுவுமே வாய்ப்புகளே கிடைக்காதுங்க. நீங்கள் பண்ண போகிறது problem solving and Python programming. நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை நீங்கள் பண்ணுறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது lab English and chemistry lab கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கற்றுக்கிறதும் உங்களுக்கு வந்துட்டு 99.99% உதவவே உதவாதுங்க இந்த ஐடி ஃபீல்டில். நீங்கள் வந்து சப்போஸ் பிற்காலத்தில் வந்துட்டு ஏதாவது வந்துட்டு ஒரு லெக்சரர் வேலை பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், அதாவது ஒரு காலேஜில், அப்போ இந்த ஃபிசிக்ஸை வந்து ஓகே அதை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், சரிங்களா? கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்கலாமே தவிர, இல்லை நீங்கள் பிஇ படிச்சுட்டு ஒரு கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் போகிறீங்க, ஒரு ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் போகிறீங்கன்னா இங்கே என்ன படிச்சீங்களோ அந்த நாலேஜ் வளருங்க. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த பேப்பர் ஒரே ஒரு பேப்பர் தாங்க வரும் ஃபிசிக்ஸு, இங்கேயும் வந்து ஒரே ஒரு பேப்பர் தான் கெமிஸ்ட்ரி வரும். மற்ற இந்த 4 வருஷத்தில் எந்த இடத்துலையும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வராதுங்க. அதனால நம்ம எப்படி வந்து +2 படிக்கும் போது சில ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க, எங்கள் மற்ற சப்ஜெக்ட்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள் மேக்ஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, இல்லை ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, நீட்டுக்கு போகலான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கெலாம் உங்களுக்கு மார்க் வேணும்னா நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாங்க. இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப எஃபர்ட் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த இதுக்கு பாருங்கள், problem solving and Python programming, இந்த problem solving and Python programming laboratory, இதுதான் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த கொஞ்ச நேரத்தில் நான் வீடியோ முடிச்சிருவேன். இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், முதல் வருஷத்தில் 2 செமஸ்டர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் வந்து முதல் செமஸ்டரோட பாடங்கள் வந்து நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இண்டக்ஷன் ப்ரோக்ராம் கொடுத்துருந்தாங்க, 6 பேப்பர் தியரி கொடுத்துருந்தாங்க, 3 பேர் ப்ராக்டிக்கல் கொடுத்துருந்தாங்க. இதில் முக்கியமானது வந்து problem solving and Python programming. So இதுதான் வந்துட்டு வருங்காலத்தில் எல்லாருமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நாளைக்கு வந்து பைத்தானை விட வந்து ஒரு நல்ல ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வரலாம். ஆனால் இன்னைக்கு உலகமே வந்து பைத்தானை வந்து நம்பி தான் போயிட்டுருக்கு. அதனால உங்களுக்கு நல்ல எஃபர்ட்ஸ் போட்டு நல்லா படிங்க, ஓகேங்களா? இன்னைக்கு இவ்வளோதான் வந்து பண்ணணும். நாளைக்கோ நாளைக்கோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரெண்டாவது செமஸ்டர் வந்து கம்பேர் பண்ணலாம். அதுக்குள்ளே ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த யூடியூப் சேனல்லே வந்து பதிவு பண்ணுங்க. அதை நான் பார்க்குறேன், டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன். அதே மாதிரி வந்து என்னுடைய இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, சப்ஸ்கிரைபராக மாறுங்க. அப்போ தான் வந்து நான் வந்து வீடியோ போட்டேன்னா அது உங்களுக்கு வீடியோ கிடைக்கும். அதே சமயத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து இன்னொன்று பண்ணணும்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நடுவில் ஏதாவது 1 2 விட்டு போயிடுச்சுன்னா சில இடங்கள்ல புரியாதுங்க. இது எல்லாமே டெக்னிக்கல். இது வந்து சினிமா பார்க்குறதோ இல்லை ஜாலியாக கதை பார்க்குற மாதிரி இருக்காதுங்க. ஒரு டாப்பிக்கை நம்ம விட்டோம்னா நடுவில் அது வந்து அடுத்து கண்டினியூ பண்ண முடியாதுங்க. அவ்வளோதாங்க. Bye, thank you.